தனியாள் மன அழுத்தம், குடும்ப மன அழுத்தம், சமூக மன அழுத்தம் சொல்லி இந்த மன அழுத்தம் பெருகி கொண்டு போகிறதை நாங்கள் பார்க்கலாம்.
லேடிஸ் வந்து கூடுதலாக என்ன பொறுத்தளவில் தடம் மாறி போகிறாங்க. அது குடும்ப பெண்ணாக இருந்தாலும் சரி, இளம் பிள்ளையாக இருந்தாலும் சரி, தடம் மாறி போகிறதுக்கு முக்கிய காரணம் இது.
ஒரு உதாரணத்துக்கு ஒரு பொம்பளை பிள்ளை கல்யாண வயசு ஆயிட்டா ஏன் கல்யாணம் செய்யலை, என்னத்துக்கு செய்யலை, சரி அப்படியேன்னு சொல்லி அவர் கல்யாணம் முடிச்சுட்டா ஏன் இன்னும் நேரத்துக்கு குழந்தை பெற்றுக்கொள்ளலை?
5ஆம் ஆண்டு வரை புலமைப்பரிசிலுக்காக கடுமையாக ஆயத்தப்படுத்திய பிள்ளைகள், பெற்றோர் எல்லாரும் 6ஆம் ஆண்டுக்கு பிறகு பெரிய ஆயத்தம் இல்லை, கல்வியில் நாட்டம் இல்லை.
விதைக்கப்படுறதும் ஒரு பக்கம், நாங்கள் வந்து அடிக்ட் ஆகிறதும் ஒரு பக்கம். அந்த நேரம் எல்லாம் இந்த ஃபோன் இருந்துச்சு. அதே 2008 இருந்த தலைமை வந்து உப்பையும் இருக்குமா இருந்தால் நாங்கள் ஒழுங்காக தான் இருப்போம்.
ஸோ அந்த லவ் பிரேக்கப் ஏன் வருதுன்னு சொல்லி சொன்னால், இன்றைக்கி ஆரம்பத்தில் இருக்கிற ஒரு ஆணாக இருந்தாலும் சரி ஒரு பெண்ணாக இருந்தாலும் சரி, ஆரம்பத்தில் இருக்கிற ரிலேஷன்ஷிப்பில் அந்த அட்டென்ஷன் வந்து 100% கொடுப்பினம்.
மீளவும் சந்திக்கிறோம். குறிப்பாக இந்த மன அழுத்தம் சார்ந்து இன்றைய சமூகம் எத்தகைய இடர்பாடுகளை எதிர்நோக்குகிறது என்பது சார்ந்த ஒரு உரையாடலாக இன்றைய makkal mandram விரிவடைந்து கொண்டிருக்கிறது. நான் மீளவும் ஃபாதரிடம், இன்றைக்கு பலர் சொல்லுகிற ஒரு விடயம் எப்படி என்றால், இன்றைக்கு இந்த சமூகம் ஒரு மன அழுத்தத்திற்கு உட்படுகின்ற போது போதை சார்ந்த பாதைக்கு மாறிக்கொண்டிருக்கிறது என்கின்ற விடயம். இது சார்ந்து நீங்கள் நிறைய உளப்படுத்தல்களை செய்து கொண்டிருக்கிறீர்கள், பலருக்கான வாழ்வுகளை மீள அளித்துக் கொண்டிருக்கிறீர்கள். உண்மையிலே இன்றைய சமூகம் இந்த ஒரு மன அழுத்தம், போதை என்று நாடுகின்ற போது அவர்களுடைய வாழ்க்கை எந்த தளத்திலே மாறுகிறது? குறிப்பாக எந்த வயது தரப்பினர்கள் அதிகமாக இது சார்ந்து பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள்?
இன்றைய கால கட்டத்திலே நாங்கள் கூடுதலாக வயது அடிப்படையில் பார்க்குற பொழுது போதவஸ்து பாவனையால் சிகிச்சைக்கு உள்ளாக்கப்பட்டு வருகிறது 14 வயதுக்குட்பட்ட ஆட்கள் 8 பேர் வட மாகாணத்தில்.
14 வயதிற்குட்பட்ட.
அதேபோல் 25க்கும் 29 வயதுக்கும் உடப்பட்ட ஆட்கள் 550, 20க்கும் 24க்கும் இடையே 480, 30க்கு 34க்கு 350. இந்த வயது அடிப்படையில் பார்க்குற பொழுது கூடுதலான ஆட்கள் இந்த 28 வயதில் ஆக கூட வந்திருக்கு. 28 வயதுக்கும் 29, 25 என்ன பார்க்குற பொழுது இந்த வயது அடிப்படையில் போதைப்பொருள் சிகிச்சைக்கு உள்வாங்கப்படுபவர்களின் எண்ணிக்கை இவ்வாறு அதிகரிக்கிறதுனா இளைஞர் மட்டத்தை அதிகரிக்கிறதுன்னு சொன்னால் காரணம் என்ன? அவர்களுக்கு ஏற்பட்ட மன அழுத்தம் தான் அடிப்படையான காரணம். இந்த மன அழுத்தத்தினால போதைப்பொருள் பாவனைக்கு உள்வாங்கப்படுபவர்களால் குடும்பமே மன அழுத்தத்துக்கு உள்ளாக்குவார்கள். ஆகவே தனியாள் மன அழுத்தம், குடும்ப மன அழுத்தம், சமூக மன அழுத்தம் சொல்லி இந்த மன அழுத்தம் பெருகி கொண்டு போகிறதை நாங்கள் பார்க்கலாம். அதே மாதிரி கல்வி அடிப்படையிலையும் நாங்கள் ஆய்வு செய்து இது 2022ஆம் ஆண்டு ஆய்வு. 9, 10ஆம் ஆண்டு 436, கல்வி அடிப்படையில் சிகிச்சைக்கு உள்வாங்கப்பட்டவர். ஓஎல் பாஸ் பண்ணிய ஆட்கள் 275 பேர். அதுபோல் ஏஎல் கம்ப்ளீட் பண்ண ஆட்கள் 342 பேர் சிகிச்சைக்கு உள்வாங்கப்பட்டிருக்கிறார்கள். ஆக இந்த வகையில் கல்வி ரீதியாகவும் நாங்கள் பாடசாலை மட்டத்தில் கூடாது. இப்போ இன்றைக்கு கற்கக்கூடிய ஒரு சூழல் இல்லாமல் வீட்டிலையும் சரி சமூகத்திலையும் சரி இல்லாத அதிகமான மாணவர்கள் கல்வியில் நாட்டம் இல்லாமல் காணப்படுகிறார். 5ஆம் ஆண்டு வரை புலமை பரிசிலுக்காக கடுமையாக ஆயத்தப்படுத்திய பிள்ளைகள் பெற்றோர் எல்லாரும் 6ஆம் ஆண்டுக்கு பிறகு பெரிய ஆயத்தம் இல்லை, கல்வியில் நாட்டம் இல்லை, இடைவிலகல் மாணவர்களும் அதிகரிக்கணும் போகிறார்கள். அப்போ இந்த வகையில் நாங்கள் பார்க்கிற பொழுது எங்களுடைய சமூக சீரழிவுக்கும் கலாச்சார சீர்கேடுகளுக்கும் அடிப்படை காரணம் வந்து இந்த மனச்சோர்வு, மன அழுத்தம்தான். ஆகவே இந்த மன அழுத்தமும் சரியான முறையில் விளங்கிக் கொள்ளப்படாமல் தவறான முறையில் பிரச்சனைகளை கையாள்கிறார்கள். பெற்றோர்கள் கூட கூடுதலாக இந்த மன அழுத்தத்துக்குள்ளாகி பிள்ளைகளை சரியான முறையில் வழிநடத்த தவறிவிடுகிறார்கள். அநேகமாக பெற்றோர் தங்கள் பிள்ளைகளை ஒழுங்காக வளர்க்க தெரியாமல் இருக்கிறார்கள். அவர்களுக்கு வேண்டிய எல்லாத்தையும் வாங்கி கொடுத்தா பிரச்சனை தீரப்போகிற இல்லை. அப்போ பெற்றோர் இதில் மிகவும் நுணுக்கமாக பிள்ளைகள் சார்பான தங்களுடைய பொறுப்பை ஏற்றுக்கொள்ளணும். அதுவும் வேலை செய்கிற தாய்மார்கள் தங்கள் பிள்ளைகளை ஒழுங்காக கவனிக்கிறார்கள் இல்லை, அவர் வேலை அழுத்தத்தால் அவர்கள் பிள்ளைகளை கைவிட்ட நிலையில் இருக்கிறார்கள். இந்த ரீதியாக நாங்கள் பார்க்குற பொழுது பெற்றோர் பிள்ளைகளை நேர்முறையில் வழிகாட்ட கற்றுக்கொள்ள வேண்டும், பாராட்டி பரிசு கொடுக்க வேண்டும். அவ்வப்போது அவர்கள் சிறப்பாக செய்யும் போதெல்லாம் அவற்றை நாங்கள் அவதானித்து அவற்றை அறிக்கையிட வேண்டும். அவர் மனதில் பதிவு செய்ய வேண்டும். நீ கெட்டிக்கார பிள்ளை, நல்ல பிள்ளை, அச்சா பிள்ளை என்று அடிக்கடி மனதில் பதிவு செய்கிற பொழுது அவர்கள் இலகுவாக அவங்க தங்களுடைய மனத்தில் ஒரு சீராக்கல் பெறுவார்கள். இந்த மன அழுத்தத்தை நாங்கள் தீவிரப்படுத்தக்கூடாது. ஆகிய பெற்றோர் மிகவும் கவனம் எடுத்து பிள்ளைகளை மற்ற மன அழுத்தத்துக்குள்ளாக்கி அவர்கள் கல்வியிலே பின்வாங்குறதுக்கு வாய்ப்புகளை வழங்காமல் அவர்கள் சிறப்பாக வாழ்வதற்கு ஏற்புடைய விதத்தில் பிள்ளைகளை அடிக்கடி நல்ல வார்த்தைகளால் ஊக்கப்படுத்தி உற்சாகப்படுத்தி அவங்களுக்கு வழிகாட்டல் செய்வோம்.
சரி, இந்த ஒரு விடயம் இருக்கிறது. இன்றைக்கு இந்த போதைப் பொருள் மன அழுத்தம் சார்ந்த அதிகமானவர்கள் இந்த போதைப் பொருள் பாவனைக்கு உள்ளாகி கொண்டிருக்கிறார்கள். அதிலும் குறிப்பாக இந்த வடக்கு மாகாணம் சார்ந்துதான் இந்த சிக்கல்கள் அதிகமாக அடையாளப்படுத்தப்படுகிறது. இது சார்ந்தும் ஒரு அடையாளப்படுத்தல்கள் எங்களுக்கு தேவையாக இருக்கிறது. ஏன் இந்த பிராந்தியம் சார்ந்து அதிகளவானவர்கள் இந்த அழுத்தம், இந்த ஒரு சிகிச்சை சார்ந்து நாட வேண்டிய தேவை இருக்கிறது?
மாகாண ரீதியாக நாங்கள் 2008ஆம் ஆண்டு இந்த போலீசாரால் பிடிபட்ட விவரத்தை பார்க்குற பொழுது வட மாகாணத்தில் 3516 பேர் போலீசாரால் போதைவஸ்து பாவனால் பிடிபட்டிருக்கிறார்கள்.
போதை
அதில் கிழக்கு மாகாணத்தில் 4748. ஆனால் இந்த மாகாண ரீதியாக ஊவா மாகாணம் கடைசி நிலையில் இருக்கிறது 3461, 3461. அப்போ ஒப்பிட்டு பார்க்குற பொழுது வட மாகாணத்தில் எண்ணிக்கை 3516 இருந்தாலும் அழுத்தங்கள் கொஞ்சம் தீவிரமாக இருக்கிறது நான் அவதானிக்கிறேன். அழுத்தம், மன அழுத்தம் தீவிரமாக இருக்குது. இப்போ இவ்வளோ பேர் பிடிபட்டுறது விட கூடுதலான துஷ்பிரயோகங்கள், கூடுதலான தாக்கங்கள் எங்களுடைய குடும்பங்கள் அதை அனுபவிக்கிறது காரணம். ஒப்பீட்டு ரீதியாக நாங்கள் சனத்தொகையில் குறைந்தாலும் எங்களுடைய குறைகளுக்கு குறைவே இல்லை, அழுத்தங்களுக்கு குறைவே இல்லை. இந்த போதைப்பொருள் பாவனால் போலீசாரால் பிடிபட்டவர்களுடைய வீரத்தை பார்க்குற பொழுது யாழ்ப்பாணத்தில் 1654 பேர் பிடிபட்டிருக்கிறார்கள் யாழ் மாகாணத்தில். கிளிநொச்சி மாகாணத்தில் 320 பேர் பிடிபட்டிருக்கிறார்கள். 320. முல்லைத்தீவு 301, வவுனியா 792. இந்த வட மாகாணத்தில் உள்ள மன்னார் 449 பேர் பிடிபட்டிருக்கிறார்கள். இப்போ அந்த பிடிபட்ட போலீசாரால் பிடிபட்டவருடைய இந்த விவரங்களை பார்க்குற பொழுது சில பல குறைவாக இருக்கிறது தான் நாங்கள் காமிக்க பிடிபட்ட ஆட்கள் எண்ணிக்கை தான் குறைஞ்சிருக்கு. ஆனால் தீவிரமான பிரச்சனைகள் குறையவில்லை, கூடுதலான பாதிப்புகள் கூடிக்கொண்டே இருக்கிறது. அப்போ என்ன நடக்குதுன்னு சொன்னால் எங்களால் இதை தாக்கு பிடிக்கலாம் கிடக்கு. ஒப்பீட்டு ரீதியாக 9 மாகாணத்தில் மேல் மாகாணம் கடுமையாக கொழும்பு மாகாணத்தில் பார்க்கலாம். மேல் மாகாணத்தில் 63,009 பேர் பிடிபட்டிருக்கிறார்கள்.
பிடிபட்டு. சரி, இந்த ஒரு விடயம் இருக்கிறது. இப்படியான ஒரு அடையாளப்படுத்தல் இருக்கின்ற போது அவர்கள் இந்த ஒரு போதை பாவனைக்குள் உள்ளாகினதற்கு பிறகான அவர்களுக்கான இந்த மன சிகிச்சை முறைகள், உள ரீதியான உளப்படுத்தல் சிகிச்சைகள் எந்த அளவு தூரம் அவர்களை சென்றடைந்து கொண்டிருக்கிறது, குறிப்பாக வடக்கு கிழக்கு மாகாணங்களில்?
அதிலும் தீவிரமான நடவடிக்கைகளை நாங்கள் உளவள சிகிச்சை பிரிவினர் எடுத்து வரதை நாங்கள் அவதானிக்கலாம். கூடுதலான எல்லா ஆஸ்பத்திரிகளிலையும் நாங்கள் இந்த உளவள சிகிச்சை தீவிரமாக இயங்கி வருகிறது. உண்மையிலே அப்படி தேவை இருக்கிறது.
அநேகமான ஆட்களுக்கு இந்த உளவள சிகிச்சைக்கு போகிறதுக்கே பஞ்சு ஏன்னா ஒரு வெக்கம் நினைக்கிறாங்க. எல்லாம் மனம் பிடிச்சாக்குன்னு அது இல்லை, மனம் எல்லாருக்கும் இருக்குது. அது இன்டென்சிட்டி தான் கூட அந்த தீவிரமான தன்மை கூடி குறையதை தவிர பாதிப்புகள் எல்லாருக்கும் தான் இருக்குது. ஆனால் ஒரு பிழையான ஒரு கண்ணோட்டம் எங்கள் மக்கள் மத்தியிலே இருக்கிறது. தெல்லிப்பள்ளிக்கு போனால் அவன் மனநோயாளி. தெல்லிப்பள்ளியில் எல்லா வகையான சிகிச்சைகளும் இருந்தாலும் தெல்லிப்பள்ளியே ஃபேமஸாக வந்திருக்கு. இன்றைக்கு மனநோயாளிகள்லாம் ஐயோ அங்கேயா போகிறீங்க, உங்களுக்கு அங்கே வருத்தம் கூட்டிட்டாக்கும், மூளையில் கொஞ்சம் சிக்கல் இருக்குது போல, இதனால அங்கே சாதாரணமாக இருக்கிறாங்களும் சிக்கலுக்குள்ளாக்குவாங்க. இந்த பேச்சு முக்கியமாக தேவையற்ற விமர்சனங்கள், தேவையற்ற பேச்சுக்கள், தீர்மானங்கள் முக்கியமாக எங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே மேலும் மன அழுத்தத்தை கூட்டுறதாக இருக்கிறது.
இன்றைக்கு நான் நினைக்கிறேன் இந்த போதைப் பொருள் பாவனை அதற்கு உள்ளானவர்களை ஒரு உளப்படுத்துகின்ற ஒரு சிகிச்சை மையம் சார்ந்த அல்ல உளப்படுத்துகின்ற ஒரு முயற்சியை நீங்கள் முன்னெடுத்து கொண்டிருக்கிறீர்கள். இது சார்ந்த முயற்சிகள் அல்லது அவர்களுக்கான இந்த மன அழுத்தம் இது சார்ந்தவற்றிலிருந்து விடுபடுவதற்கான சில முயற்சிகளை நீங்கள் முன்னெடுத்து கொண்டிருக்கிறீர்கள். இது சார்ந்த முயற்சிகள் உண்மையிலே இன்றைக்கு எந்த அளவு கட்டத்தில் இருக்கிறது?
அநேகமாக போதனையிலே புள்ளிகள் 100 எடுத்துக்கொண்டு சாதனையில் 0 எடுக்கிற நிலைப்பாட்டை நாங்கள் கண்டு வருகிறோம். அதாவது மாற்றி அமைக்க வேண்டும் சொன்னால் நாங்கள் போதனையும் சாதனையும் ஒன்று சேர வேண்டும் என்று என்னோடு இணைந்த நல்ல உள்ளங்களுடைய உதவியினால் மருதங்கேணியில் மருதங்கேணி பிரதேச செயலகத்திலிருந்து 10 ஏக்கர் காணி எடுத்து இந்த தீவிரமான முறையிலே பாதிப்படுத்துவதற்கான சிகிச்சை மையத்தை உருவாக்கணும் வரோம். இல்லை 10 ஏக்கரை சுற்றி வேலி அடைச்சாச்சு. ஆனால் அது பிறகு இப்போ கரண்ட் எடுக்க முடியல, அவர்களுக்கான தண்ணி வசதி செய்து கொடுக்க முடியலை. கரண்ட்டுக்கு மட்டும் மின்சார சபைக்கு 3,60,000 ரூபா கேட்டுக்கிறார்கள். விரைவாக கரண்ட் எடுத்து விரைவாக நீர் வசதி செய்து கொடுத்து பிள்ளைகளுக்கு பாதிப்படைந்த மக்களுக்கு வேலை வாய்ப்புகளை கொடுத்து அது மூலமாக பாதிப்புகளை, அதாவது மன பாதிப்புகளை, மன சோர்வுகளை குறைக்கலாம் என்பது என்னுடைய தீவிரமான எண்ணம். ஆகவே இதில் நிச்சயமாக இந்த நல்ல எண்ணங்களுடையவர்கள் இணைந்து விரைவாக இந்த நம்முடைய சமூகத்திலே இவ்வாறு பின்னடைவுக்கு தள்ளப்பட்டிருக்கின்ற மக்கள் கூட்டத்திற்கு ஒரு புனர்வாழ்வு மையத்தை விரைவில் உருவாக்க சொன்னால் எல்லாரும் ஒன்று சேர்ந்தால் இது சாத்தியமாகும். நிச்சயமாக பேச்சோ பல்லக்கு தம்பி கால்நடை நிலைப்பாட்டை மாற்றத்தான் வேணும். நாங்கள் சிந்திக்கிற செயல்பாடையும் பிறத்தான் வேணும். ஆகவே இயலாது இயலாது என்று சொல்லி நாங்கள் பின்வாங்காமல் எங்களால் இயலும் என்ற எண்ணத்தை வளர்த்து நாங்கள் ஒன்று சேர்ந்து எங்களுடைய இந்த நெட்வொர்க்கை மேலும் அதிகரிக்கணும்னு நான் விரும்புகிறேன். அதாவது நெட்வொர்க் எதிர்மறையான சக்திகள் நெட்வொர்க்கு அதிகமாக இருக்கிற காலகட்டத்தில் இந்த நேர்சிந்தனையுடைய நெட்வொர்க்கு அவ்வளவு எஃபெக்டிவாக இல்லை. அது விரைவாக நாங்கள் எல்லாரும் நல்ல நீங்கள் இந்த இதில் இந்த என்னோட இப்பொழுது எங்களுடைய இந்த சிந்தனைகளை கேட்டுக்கொடுக்கிற நீங்கள் பலர் நிச்சயமாக பலர் நல்ல எண்ணம் உள்ள நீங்கள் இருக்கிறீங்க. ஆகவே ஒதுங்கி ஒதுங்கி போகாமல் விரைவாக ஒன்று சேர்ந்து நம்ம சமூகத்தை மாற்றி அமைக்க முன் வாருங்கள்.
சரி, நன்றி ஃபாதர். நான் நினைக்கிறேன் டென்சியிடம் போவது பொருத்தமாக இருக்கும் என்று நினைக்கிறேன். இன்றைக்கு இந்த உளவியல் சார்ந்த சிகிச்சை தேவைப்படுகின்ற இன்னொரு தரப்பினராக இந்த பெண்கள் இருக்கிறார்கள். பெரும்பாலுமே ஃபாதர் அடையாளப்படுத்தி இருக்கிற விடயம் அவர்கள்தான் அதிகமாக இந்த பிரச்சனைகளுக்கு முகம் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். உண்மையிலே பெண்கள் குடும்ப வன்முறை சார்ந்த ஒரு சிக்கல் தன்மைக்கு எதிர்நோக்குகிறார்கள். அவர்களினுடைய வாழ்க்கையினுடைய அடுத்த தளம் சார்ந்த சிக்கல் தன்மைக்கு ஒரு உளப்படுத்தல் சார்ந்த தேவைகள் இருக்கிறது. உண்மை அவர்கள் நாடி வருகின்ற தன்மை, அவர்கள் எதிர்நோக்குகின்ற பிரச்சனைகள் இன்றைக்கு இந்த சமூக சூழலினால் எந்த அளவு தூரம் திணிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது?
ஃபாதர் சொன்ன மாதிரி முதல்ல அவங்க வாரத்துக்கே முதல் யோசிப்பாங்க. முந்தி அப்படி இருந்த ஒரு காலம் இருந்தது என்னன்னு சொன்னால் உடனே அவங்களுக்கு ஒரு சைக்கோவா அப்படின்னு சொல்லி ஒரு யோசிக்கக்கூடிய ஒரு அதுக்கும் ஒரு உள நோய். இப்போ உங்களுக்கு ஒரு காய்ச்சலுண்டா இதுன்னு சொன்னால் மருந்து எடுக்கிறீங்க தானே, அதே மாதிரி தான் இதுக்கும் ஒரு உங்களோட உள்ளத்துக்கு ஏற்பட்ட ஒரு நோய், ஜஸ்ட் நோய். அதோட அதை கிளாரிஃபை பண்ணி விடலாம் அப்படி. ஆனால் இப்போ வந்து கொஞ்சம் சேஞ்ச் ஆகிருக்கு, வாராங்க, மூவ் ஆகிக்கொண்டு வாராங்க. அதில் வந்து கூட லேடிஸ் வராங்க. நீங்கள் கேட்டது சரி, லேடிஸ் தான் கூட என்னட்ட வாரது. நான் கூட ஆட்சியப்படுத்த விரும்புகிறதும் அவங்கள தான். அதோட என்ற நோக்கமும் அதாக இருக்கிறபடியால் கூட லேடிஸ் வந்து என்னென்னு சொல்கிறது, அவங்களுக்கு வந்து ஒன்று ஃபேமிலியில் ஒரு குடும்பத்தில் ஒரு பிரச்சனையாக இருக்கும், அதோட ஹஸ்பண்டால் பிரச்சனையாக இருக்கும், இல்லாட்டி பிள்ளைகள் கொஞ்சம் வளர்ந்த பிள்ளைகளாக இருந்தால் பிள்ளைகள் கொஞ்சம் வித்தியாசமான முறையில் இவங்க சொன்ன மாதிரி போதை பொருளுக்கு அடிமையாக இருப்பாங்க. அதால் பிள்ளையும் பாதிக்கப்படுது, அதே நேரம் அந்த தாயும் பாதிக்கப்படுறா. அப்போ அதுக்கு வந்து அட்வைஸ் பண்ண கேட்டுக்கொண்டு அப்படியெல்லாம் வருவினம். கூடுதலாக நான் இதை ஓப்பனாகவே சொல்கிறேன், கூடுதலாக எந்த இது வந்து ஃபீஸை மையப்படுத்தி நாங்கள் இயங்குறது அது உண்மையாக அது ஒரு பக்கம் இருந்தாலும் அந்த ஃப்ரீயாக இப்போ ஃபாதர் வந்து கேட்குறாரு தானே, சொல்கிறாரு தானே, நாங்கள் ஒரு சென்டர் ஒன்று உருவாக்க போகிறோம், அதுக்கு ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி. கூடுதலாக இந்த பேர் அடிபட்டாலே இவங்கள்ட்ட போனால் ஓகே ஆகும், ஆனால் கொஞ்சம் ஃபீஸ் வந்து கொஞ்சம் ரேட்டாக இருக்கும் அப்படின்றது ஒரு இதாக இருக்குது. அது எனக்கு நான் ஓப்பனாகவே எல்லாம் ஓப்பன் மைண்ட் ஓப்பனாகவே சொல்கிறேன். ஆனால் இவங்களுக்கு வந்து அப்படி ஒன்று ஆரம்பித்தாங்கன்னு சொன்னால் நான் வந்து அதை ஃப்ரீயாக செய்கிறதுக்கு நான் கன்சல்ட் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கிறேன்றதை இதில் நான் ஓப்பனாகவே சொல்கிறேன். அது இப்போ இதை பார்க்குற வரைக்கும் என்னை பார்த்தாலே யோசிப்பேன், அட இவங்க இப்படி செய்கிறாங்க அப்படின்னு சொல்லி. ஆனால் நான் உங்களுக்கு செய்கிறதுக்கு தயாராக இருக்கிறேன். அதே நேரம் வந்து லேடிஸ் வந்து கூடுதலாக என்னை பொறுத்தளவில் தடம் மாறி போகிறாங்க. அது குடும்ப பெண்ணாக இருந்தாலும் சரி, இளம் பிள்ளையாக இருந்தாலும் சரி, தடம் மாறி போகிறதுக்கு முக்கிய காரணம் இது. நான் பார்த்ததில் இந்த ஒரு சின்ன இது தான் காரணம். அது இந்த டச் ஃபோன், நார்மல் ஃபோன் ஒரு அதே நோக்கியா ஃபோனாக இருந்தால் பிரச்சனை கொஞ்சம் குறைவாக இருக்கும். இந்த டச் ஃபோன் தான் காரணம். இதை இப்போ நான் பாவிக்கிறது உண்மையாக நீங்களே பார்த்தா தெரியும். ஆன்லைனே எல்லாம் நான் கட் பண்ணிடுவேன். அட நான் நிற்கிற ஆன்லைன் தெரிஞ்சிடும், என்ன 12 மணி வடிவா என்ன செய்கிறா என்ற பார்க்குற உண்மைக்கு நான் ஓப்பனாக சொல்கிறேன். நானே என் ஆன்லைன் ஸ்டேட்டஸ் வந்து இதாக தான் பிளாக்காக தான் இருக்கும் நான். அப்போ அதையே வந்து தடம் புரள்ற ஒரு தருவாயில் இருக்கிற பிள்ளைன்ற இது வந்து எப்படியா இருக்கும், விளங்குச்சு. இதே 12 மணி நான் இப்போ ஆன்லைனாக காட்டினேன், என்ன மிஸ் நீங்கள் ஆன்லைனில் இருக்கிறீங்க, இல்லாட்டி அதையே கொஞ்சம் என்னோட கொஞ்சம் டீப்பாக க்ளோஸாக இருக்கிற ஒரு ஃப்ரெண்டாக இருந்தால் என்னுடைய யாரோட சேட் பண்ணுறேன், அதுதான் அது. அப்போ நாங்கள் ஒரு ஃபேமிலியாக இருக்கையில் எங்களுக்கு இப்படி ஒரு பிரச்சனை இருக்குதுன்னு சொன்னால், அப்படி நாங்கள் தான்றோம்னு சொன்னால், இதையே வந்து தடம் ஒரு புரண்டு கொண்டு இருக்கிற ஒவ்வொரு ஹஸ்பண்டாலும் ஒரு பிரச்சனை இருக்குன்னா அவாவுக்கு ஒரு லைஃப்பில் ஒரு ரிலீஃப் தேவை, கம்பல்சரி தேவை. நான் அதை இல்லைன்னு சொல்லல. ஆனால் அவள் வந்து திருப்பி அதை சூஸ் பண்ண போகிறான்னு சொன்னால் முதல் இதுக்கு வந்து முடிவு கட்டணும். எதுக்கு? முதல் லைஃபுக்கு வந்து முடிவு கட்டணும். அதை முடிவு கட்டாமல் அதுக்கு துரோகம் வந்து ஒன்றாத்தான் இருக்கணும் வழியா ரெண்டாக இருக்கக்கூடாது. அங்கேயும் அந்த லைஃபுக்கு ஒரு துரோகத்தை செய்து கொண்டு இன்னொரு சாப்டர்லையும் வந்து அவங்க இணைய போகிறாங்கன்னு சொன்னால் அவங்களுக்கும் ஒரு துரோகமாக போகுது, இவங்களுக்கும் ஒரு துரோகமாக போகுது. நான் வந்து என்னோட கூடுதலாக வந்து என்ன சொல்கிறது, ஒரு அளவான ஒரு மிடில் கிளாஸை தாண்டின ஒரு ஆட்கள் தான் கூட அட்வைஸுக்கு வாரது. ஆனால் அவங்களுக்கு நான் வந்து சொல்கிறது உண்மைதான். நீங்கள் வந்து ஒன்றாயிருங்க, இதுலேருந்து ஒரு ரிலீஃப் ஆகுங்க, முதல் உறவுலேருந்து விடுபடுங்க. அப்போத்தான் வந்து இதுக்கு ஒரு உண்மையான உறவாக இருக்குமே ஒழிய இல்லாட்டி ஒரு டைம் பாஸாக தான் இருக்கும். அதே மாதிரி அதே இள வயது திருமணங்கள் நடக்குது. அதே மாதிரி பாபா பிள்ளை வந்து அந்த தேவையற்ற முறையில் பிறக்கிற ஒரு தன்மையும் இருக்குது. தேவையற்ற உறவால், தேவையற்ற முறையினா தேவையற்ற உறவால் பிறக்கிற தன்மை இப்போ கூட இருக்குது. நீங்கள் சொன்னீங்க தானே கிளிநொச்சியிலெல்லாம் கூட செய்கிறீங்கன்னு, அங்கேயெல்லாம் அப்படி இருக்கு. அங்கே வந்து அது வந்து பணம் இல்லை, அதுக்கு வந்து ரீசன் வந்து பணம் இல்லை, எல்லாம் வந்து ஒரு தகாத உறவு. அது வந்து நாங்கள் ஒரு லிமிட் பண்ணால் முந்தைய ஒரு 2008க்கு முதல் அது ஒரு வேற ஒரு இதில் நாங்கள் இதை நான் அதை கதைக்கல, அதை கதைச்சா என்ற இன்னொரு முகம் அரசியலாக இருக்கிறபடியால் அதான் வந்துடும் இதில், அது நான் அதை கதைக்கல. அதுக்கு முதல் எங்களோட கல்ச்சர் வந்து வித்தியாசமாக இருந்தது. 2008க்கு பிறகு இந்த போருக்கு பிறகு எங்களோட கல்ச்சர் வந்து வித்தியாசமாக இருக்குது. அதுக்கு காரணம் வந்து விதைக்கப்படுறதும் ஒரு பக்கம், நாங்கள் வந்து அடிக்ட் ஆகுறதும் ஒரு பக்கம். அந்த நேரமெல்லாம் இந்த ஃபோன் இருந்துச்சு. அதே 2008 இருந்த தலைமை வந்து உப்பையும் இருக்குமா இருந்தால் நாங்கள் ஒழுங்காக தான் இருப்போம். இப்போ வந்து எங்களுக்கு வந்து இந்த ஃபோன் வந்துட்டு அது வந்துட்டு இது வந்துட்டு அதால் நாங்கள் லாஸ் ஆகிற இல்லை. அந்த தலைமை இப்போ இருந்தால் நாங்கள் ஒழுங்காக தான் இருப்போம். ஏன் இருக்கிறோம் இல்லை, தேவையற்ற விதமாகவும் தேவையற்ற கலாச்சார பிறழ்வுகளையும் எங்கள்கிட்ட வந்து கட்ட வைக்கிறாங்க. ஏன்னா எங்கள்கிட்ட வந்து ஒரு ஒடுக்கப்பட்ட சமுதாயமாக சமூகமாக நாங்கள் தமிழர் வந்து பார்க்கப்படுறதால் இன்னும் நாங்கள் இந்த வழிகளில் போனால் தான் அது நீண்ட தூரத்தில் வந்து எங்களை வந்து சிதைக்கலாம். ஒரு ட்ரக்ஸுக்கு அடிமையாக இருக்கலாம், இல்லாட்டி ஒரு பொம்பளை பிள்ளைகள் வந்து வித்தியாசமான ஒரு முறையில் என்னன்னு சொல்கிறேன், எங்களோட கல்ச்சருக்கு எதிராக வந்து வாரது வந்து நீண்ட தூர இலக்காக அது இருக்கும். எங்களை அழிக்கிறது வந்து நீண்ட தூர இலக்கு. அந்த இலக்கு வந்து அதைத்தான் கட்டமைக்கிறாங்களே ஒழிய அதுக்கு நாங்கள் அடிமையாக போய்கொண்டு இருக்கிறோம். என்ற அனுபவத்தில் நான் பார்த்த கேசஸில் அப்படித்தான் இருக்குது. கூடுதலாக வந்து ஹஸ்பண்டு விட்டுட்டார் அப்படின்னு சொன்னால் அவங்க இன்னொரு லைஃப் தெரிஞ்சு எடுக்கிறாங்க, அது சக்ஸஸாக வந்து அமையணும். என்று சொன்னால் பிள்ளைக்கும் அது பிள்ளையும் இருக்கும் தானே அவக்கு, அப்போ பிள்ளைகளை வந்து தண்டிக்கலாம். பட் அதே வந்து ஒரு இளம் பிள்ளை வந்து ஒரு தவறுதுன்னு சொன்னால், தவறி போகிறான்னு சொன்னால் அதில் வந்து அந்த பிள்ளையும் தானே சேர்ந்து புல விடுது, அந்த பிள்ளையாக பார்க்கப்படுது, சமூகத்தில் பார்க்கப்பட போகுது. அதையெல்லாம் நாங்கள் மாற்றணும்னா எங்களுக்குள்ள வந்து சுய ஒழுக்கம்ன்றது இருக்க வேணும். சுய ஒழுக்கமும் இருக்க வேணும். அதே டைம் வந்து நான் வந்து ஒரு பெர்ஃபெக்டாக இருக்க, பெர்ஃபெக்டாக காட்டுறது மெயின் இல்லை, பெர்ஃபெக்டாக இருக்க வேணும். இன்றது வந்து எந்த ஒரு சிந்தனை எப்போ ஒரு ஒவ்வொரு பெண்ணுக்கும் வருதோ அப்போ தான் இதை மாற்றலாமே ஒழிய, அதை விட்டுட்டு என்னால் ஒரு 1 ஹவரோ 2 ஹவரோ ஒரு என்ன சொல்கிறது ஒரு கேஸை நான் சொல்லலாம், இப்படி செய்யுங்க அப்படி செய்யுங்க, அதை ஏற்று நடக்க வேணும் இல்லை. நான் அவள் நடக்கிறவான்னு பின்னால் பார்க்க முடியாது தானே, அது அவள் ஏற்றுக்கொள்ள வேணும். நான் சொல்கிறத அவள் வந்து ஏற்றுக்கொள்ள, நான் நடக்க வேணும், நான் இப்படி திருந்த வேணும் அப்படின்னு சொல்லி நினைச்சு தாங்களா ஒரு மாற்றத்தை உண்டாக்கினால் ஒழிய மற்றும்படி அது எங்களுக்கு ஒரு ஃபீஸாக தான் அமையும் ஒழிய வேறு ஒன்றுமே இல்லை.
சரி, நன்றி. நான் நினைக்கிறேன் ஜனனிடம் போவது. இன்றைக்கு நான் நினைக்கிறேன் பெரும்பாலுமே இந்த இளவயது சார்ந்தவர்களோடு அதிகம் பணியாற்றி கொண்டிருக்கின்றவர்கள் பெரும்பாலும் இந்த இளவயது சார்ந்தவர்கள் ஒன்று கற்றல் சார்ந்து சொல்லுகின்ற உள நெருக்கடிகளுக்கு அப்பால் இந்த உறவு நிலை சிக்கல் சார்ந்தும் அவர்கள் இதை சொல்லுகிறார்கள். அது சிலர் சொல்லுகின்ற போது அந்த திரை சார்ந்ததை தங்களினுடைய வாழ்க்கை என்று கருதுகிற போது சிலர் அப்படியான உள நெருக்கடிகளுக்கு உள்ளாவதாக சிலர் அடையாளப்படுத்துகிறார்கள். அல்லது எது இயல்பானது என்பதை கண்டடைவதிலே இளையவர்களுக்கு இருக்கிற சிக்கல் தன்மையும் இதற்கு காரணம் என்கிறார். உண்மையில இவை சார்ந்தவற்றை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்? இது எப்படி ஒரு உளம் சார்ந்த நெருக்கடிகளுக்குள் அவர்களை உள்ளாக்குகிறது?
உண்மையிலே நல்ல ஒரு கேள்வி சாருங்கன். இந்த மன உளைச்சல் வந்து பெரும்பாலானாங்க ரெண்டு வித அடிப்படையில் வருது, ரெண்டு விதமான அடிப்படையில். ஒன்று, எங்களுடைய வாழ்க்கையை மற்றவர்களோட வாழ்க்கையோட ஒப்பிட்டு பார்க்கும்போது இந்த சமூக அழுத்தம் காரணமாக ஒரு தனிப்பட்ட மனிதருக்கு மன உளைச்சல் வருது. இன்னொரு விஷயம் இந்த லவ் பிரேக்கப். இந்த லவ் பிரேக்கப் வந்து எல்லா வயதுடையனருக்கும் இருக்குது. இப்போ இந்த எங்களுடைய வாழ்க்கையை இன்னொரு ஆளோட கம்பேர் பண்ணிக்குள்ளே இருக்கிற அந்த ஒரு உளச்சிக்கல் மிக மோசமானது. அது எங்களோட குடும்பத்தில் இருந்து கூடி இருக்குது. இன்றைய குடும்பத்தில் மூத்த மகன் அல்லது மூத்த பிள்ளை வந்து ஒரு இன்ஜினியரிங்கோ ஒரு மெடிசனோ என்டர் பண்ணியிருந்து அந்த ரெண்டாவது மகனுக்கு அல்ல மூன்றாவது பிள்ளைகளுக்கு அந்த இன்ஜினியரிங் சீட்டோ இல்லாட்ட ஒரு மெடிசன் சீட்டோ கிடைக்கலன்னு சொல்லி சொன்னால் அந்த குடும்பத்துக்குள்ளேயே ஒரு டிஸ்கிரிமினேஷன் வருது. அப்போ அந்த டிஸ்கிரிமினேஷனால் அவையில் வந்து பாதிக்கப்படினம். அந்த யூனிவர்சிட்டி கிடைக்காத பிள்ளை வந்து உள ரீதியாக பாதிக்கப்படுது. அந்த ஒரு ஒரு சமூக அழுத்தம் வந்து இந்த இப்படியான சில விஷயங்களால், அதாவது கம்பேரிசன் இதால் தான் வந்து கூட வருது. இன்றைக்கி எந்த குடும்பத்தில் ஒரு ஆள் வெளிநாட்டுக்கு போயிட்டுன்னு சொல்லி சொன்னால் எங்களுடைய அடுத்த குடும்பத்தில் இருக்கிற ஒரு ஆளுக்கு கொஞ்சம் ஏளனமாக இருக்குது. எனக்கு வந்து மற்ற ஆட்களை பார்க்கக்குள்ள ஒரு ஏளனமாக இருக்குது. நாங்கள் எல்லாம் நல்லா இருக்கிறோம், எங்கள் அளவுக்கு நீங்கள் நல்லா இல்லைன்ற மாதிரி ஒரு ஏளனமான ஒரு நயப்புக்குள்ளாகிற ஒரு சமூக சூழல் வந்து இன்றைக்கு இருக்குது. நான் நல்லா இருக்கிறேன், நீங்கள் நல்லா இல்லை, இப்படியான ஒரு விஷயங்கள் இன்றைக்கு சமூகத்தில் நிறைய விஷயங்கள் இருக்குது. பள்ளிக்கூடத்தில், அதாவது பாடசாலையை எடுத்துக்கொண்டால் கூட அங்கே ஆசிரியர்கள் ஒரு கல்வி நல்ல திறமை உள்ள மாணவர்களை பார்க்கின்ற விதம் ஒரு மாதிரியாகும். எல்லா ஆசிரியர்களையும் சொல்லவில்லை, சில பேர் நல்ல அடிமட்டத்தில் இருக்கிற மாணவர்களை பார்க்கின்ற விதங்கள் அங்கே வித்தியாசமாக இருக்குது. அப்போ அந்த டிஸ்கிரிமினேஷன் ஒரு பிள்ளைக்கு சரியான மன உளைச்சலை கொண்டு வருது. ஒரு உதாரணத்துக்கு ஒரு பொம்பளை பிள்ளை கல்யாண வயசு ஆயிட்டா ஏன் கல்யாணம் செய்யலை, என்னத்துக்கு செய்யலை, சரி அப்படியேன்னு சொல்லி அவர் கல்யாணம் முடிச்சுட்டா ஏன் இன்னும் நேரத்துக்கு குழந்தை பெற்றுக்கொள்ளலை, சரி அப்படியேண்டு ஏன் நீங்கள் இன்னும் செட்டில் ஆகலை, ஏன் செட்டில், அந்த சமூக கேள்விகள் ஒவ்வொருத்தரோட மனதிலையும் வந்து மிக மன உளைச்சலை கொண்டு வருது. அந்த அவமானம் இன்றைக்கு மன உளைச்சலுக்கு மிக முக்கிய காரணம் அவமானம். யார் அவமானப்படுத்துகிறார்கள்? இன்றைக்கு நான் அவமானப்படுறேன்னு சொல்லி சொன்னால் என்ன இன்னொரு ஆள் தான் அவமானப்படுத்தணும். அப்போ என்னுடைய மனம் வந்து உறுதியாகவும் ஸ்ட்ராங்காகவும் இருக்குமே, என்னுடைய மென்டாலிட்டி, என்னுடைய மென்டல் பீஸ் வந்து சரியாக இருக்குமென்னு சொல்லி சொன்னால் உங்களுடைய நோக்கு என்னை அவமானப்படுத்த வேணுமென்றது. ஆனால் நான் உங்களுடைய அவமானப்படுத்தலுக்கு உள்படாத வகையில் இன்றைக்கு சக்ஸஸ் ஆனது நான், உங்களுடைய நோக்கம் வந்து ஃபெயில். இதே நான் உங்களுடைய நோக்கம் வந்து என்னை அவமானப்படுத்துறேன்ற இருக்கைக்குள்ளே நான் அவமானப்பட்டுட்டேன்னு சொல்லி சொன்னால் உங்களுடைய நோக்கம் சக்ஸஸ். அப்போ இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னு சொல்லி சொன்னால், நீங்கள் அவமானப்படுத்துபவராக இருந்தால், நீங்கள் அவமானப்படுகிற இடத்தில் இருந்தால் அதெல்லாம் ஒரு அவமானம் இல்லையென்று நீங்கள் எப்போது நீங்கள் அதை புரிஞ்சு கொள்கிறீங்களோ அப்பேக்குள்ள அந்த மனம் அமைதியாக இருக்கலாம். ரெண்டாவது விஷயம் வந்து இந்த லவ் பிரேக்கப். ஸோ எல்லாருக்குமே லவ் பிரேக்கப் இருக்கும், எல்லாருமே அதை கோத்ரூ பண்ணி தான் வந்திருப்பணும். ஸோ அந்த லவ் பிரேக்கப் ஏன் வருதுன்னு சொல்லி சொன்னால், இன்றைக்கி ஆரம்பத்தில் இருக்கிற ஒரு ஆணாக இருந்தாலும் சரி ஒரு பெண்ணாக இருந்தாலும் சரி, ஆரம்பத்தில் இருக்கிற ரிலேஷன்ஷிப்பில் அந்த அட்டென்ஷன் வந்து 100% கொடுப்பினம். ஃபஸ்ட் கால் பண்ணிவினம், சாப்பிட்டியான்னு 100 தரம் கேட்பினம், அங்கே போகிறது இங்கே போகிறது கூட்டிகிட்டு போகிறது எல்லாமே ஒரு 100% அந்த கம்ஃபர்ட் சோனை கொடுத்துட்டு சடனாக ஒரு 1 இயர்லேயோ 2 இயர்ஸ்லையோ 6 மந்த்லேயோ அந்த கம்ஃபர்ட் சோனை உடைச்ச உடனே ரெண்டு பேருக்குள்ளே ஒரு கன்ஃப்ளிக்ட் வருது. ரெண்டு பேருக்குள்ளே மன உளைச்சல். இன்றைக்கி நானும் இன்னொரு நபரும் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கேக்க, நான் என்னுடைய ரிலேஷன்ஷிப்பில் 100% இருக்கக்குள்ள அவரும் அந்த ரிலேஷன்ஷிப்பில் 100% இருந்தால் தான் அந்த ரிலேஷன்ஷிப்பில் ஒரு சந்தோஷம். ஆனால் அவர் இவ்வளோ ஒரு ஆரம்பத்திலே அந்த நெருக்கத்தை அன்பை கொடுத்துட்டு திடீரென்று ஒரு காரணத்தை சொல்லி விட்டுட்டு போகைக்குள்ள அந்த இடத்துல இருக்கிற அந்த ரிலேஷன்ஷிப், அந்த இடத்துல இருக்கிற அந்த பிரேக்கப்பை உடைச்சு வழியில் வாருதுன்றது யாராலையுமே நினைச்சு பார்க்க முடியாத ஒரு உண்மை. அதுதான் இன்றைக்கு தற்கொலைக்கு தூண்டுது. யோசிச்சு பாருங்க, இன்றைக்கி தற்கொலை பண்ணின நிறைய பேர்ட்ட ஸ்டோரி எடுத்து பார்த்தா அந்த ரிலேஷன்ஷிப் பிரேக்கப். இன்னொரு விஷயம் வந்து அட் அ டைமில் 2 பேரோட ஹைக்கிறது. அது நீங்கள் அது கேர்ளாக இருந்தாலும் சரி போயாக இருந்தாலும் சரி, 2 பேர்லேயுமே சில ஒரு கேர்ள் உண்மையாக இருந்தால் அந்த கேர்ளுக்கு ஆண் உண்மையாக இருக்கிறது இல்லை. அதே சமயம் ஒரு ஆண் உண்மையாக இருந்தால் அந்த கேர்ளுக்கு பெண் உண்மையாக இருக்கிறது இல்லை. இந்த 2 விதமான கேட்டகரி பீப்புள் இருக்கிறதால இந்த ரிலேஷன்ஷிப் வந்து உடையுது. அப்போ இந்த ரிலேஷன்ஷிப் உடையக்குள்ள யாரோ ஒரு நபர் தான் பாதிக்கப்படுறார். இன்றைக்கி நானும் இன்னொரு நபரும் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கேக்கல, நான் 100% சரியாக இருக்கக்குள்ள அவர் என்னை விட்டுட்டு போய்க்கல பாதிக்கப்படுறது நான். இதே அவர் 100% சரியாக இருக்கக்குள்ள அவரை நான் விட்டுட்டு போய்க்கல பாதிக்கப்படுறது நான் அவர். அப்படி இருக்கக்குள்ள அந்த ரிலேஷன்ஷிப் வந்து ஒரு ரெஸ்பெக்ட், லாங் லாஸ்டிங் இப்படியான ஒரு ரெண்டு சைட்லேயும் ஒரு லவ் அண்ட் ஈச் அதர், ரெண்டு பேருக்குமே அந்த ரிலேஷன்ஷிப் சரியாக அமைஞ்சால் இந்த டிப்ரெஷன் வராது. நான் நிறைய பேர் நான் ரிலேஷன்ஷிப்பில் இருந்து பிரேக்கப் ஆன பிள்ளைகளை நான் பார்த்துருக்குறேன். 5 வருஷத்துக்கு முன்னால் என்னோடைய கூட இருந்து ஒண்டா சாப்பிட்டு ஒண்டா வளர்ந்து ஒரு என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் வந்து சூசைட் பண்ணி கொண்டா. அப்போ அந்த அந்த அவள் சூசைட் பண்ணி கொண்டதுக்கான ரீசன் இதுதான். 100 அவக்கு வந்து அட்டாச்மெண்ட், அந்த அட்டாச்மெண்ட் தான் அவள் சூசைட் பண்ணுறதுக்கு 100 வீதம். எப்போவுமே அவர் என்னை பற்றி யோசிக்கணும், என்னோடையே இருக்கணும், என்னை பற்றியே திங்க் பண்ணிட்டு இருக்கணும், எனக்கு என்ன சாப்பிட்டியா அதன் எல்லாமே என்ன கேட்டுக்கொண்டே இருக்கணும் அப்படின்ற அந்த மென்டாலிட்டி அவ அந்த அட்டென்ஷன் அங்கே குறைஞ்ச உடனே அதுக்கு ரீசன் வந்து அந்த அட்டென்ஷன் அவ ஸ்டார்டிங்கில் கொடுத்துருக்கணும். பிறகு போக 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 அந்த அட்டென்ஷன் குறைஞ்ச உடனே அது அவைகளால் டாலரேட் பண்ண இல்லாமல் போச்சு. அப்போ அதால் அவள் சூசைட் பண்ணிக்கொண்டா. அந்த நேரத்தில் எனக்கு சரியாக ரிக்ரெட் ஆயிருந்த ஒரு விஷயம் வந்து, ஏன் நான் இன்னும் கொஞ்சம் அவளோட டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருக்கலாம், அவள் எனக்கு எல்லா விஷயமும் சொல்கிறவான், ஆனால் அந்த கடைசி நேரம் நடந்த பிரச்சனை எனக்கு அவள் சொல்லலை. அப்படி சொல்லியிருந்தால் என்னோட கதைச்சிருந்தால் கட்டாயம் நான் அவளை அந்த அந்த ஒரு மைண்ட்லேருந்து டிஸ்ட்ராக்ட் பண்ணி காப்பாற்றிருக்கலாம்ன்ற ஒரு எண்ணம் எனக்கு இருக்கிறது, இன்ற வரைக்கும் இருக்குது. அந்த ரிக்ரெட் வந்து எனக்கு இருக்குது. ஸோ அதுதான் நான் சொல்ல வரேன். நிறைய பிள்ளைகள் இந்த 14 தொடக்கம் 19 20 சரி 30 வயசுக்கான ரிலேஷன்ஷிப் பிரேக்கப்பில் இருந்து வெளிவாரது சரியான கஷ்டமாக இருக்கிறாங்க. ஆனால் வெளி வந்ததுக்கு பிறகு உங்களுக்கே சிரிப்பாக இருக்கும். அந்த ரிலேஷன்ஷிப்பில் இருக்கைக்குள்ளே தான் அந்த பர்சன் ஒரு வேல்யூபிள் பர்சனாக தெரிவார். அதுக்கு பிறகு ஜஸ்ட் ஆர்டினரி மேன், ரைட்? அப்போ அவர் அந்த டைமில் அவர் ஒரு பர்சனாக நாங்கள் கருதைக்குள்ளே தான் ஆஹா அவரை பற்றி நாங்கள் 100 வீதம் புழுகி அவர் தான் இந்த உலகத்திலே வல்லவர் நல்லவர் அப்படி இப்படி என்றெல்லாம் சொல்லி அவர் ஒரு பெரிய விஷயமா தெரியும். இதே வந்து அவர் எங்களுக்கு ஒரு தேவையில்லாத ஒரு அந்த ரிலேஷன்ஷிப்பில் வெளி வந்த அப்புறம் ஜஸ்ட் ஆர்டினரி மேனாக தான் அவர் எங்களுக்கு தெரிய போகிறார். ஸோ நீங்கள் இந்த நிறைய பேர் இந்த ஷோ பார்த்துட்டு இருக்கிற நிறைய பிள்ளைகள், நிறைய பாய்ஸ் எல்லாருமே டிப்ரெஷனில் இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன், டிப்ரெஷனில் இருந்து கொண்டிருக்கிறீங்கன்னு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ டிப்ரெஷன்ன்றது ஜஸ்ட் ஒரு நீர்க்குமிழி போல், அதை நீங்கள் உடைச்சே போடலாம். அந்த டிப்ரெஷன்லேருந்து நீங்கள் வெளி வாரத்துக்கு உங்களை நீங்களே தயார்படுத்தி கொள்ளணும். யாருமே என்னுடைய ஹாப்பினஸை நான் இன்னொரு பர்சனோட டிபெண்ட் பண்ணி இருக்கக்கூடாது. அவையல் வெளியில் போகணுன்னு சொன்னால் அந்த எப்படி அந்த சந்தோஷமாக இருக்க முடியும்? என்னுடைய ஹாப்பினஸ் என் சார்ந்ததும் என்னுடைய உளம் சார்ந்ததும் என்னுடைய சமூகம் சார்ந்ததுமாக இருக்க வேணுமே தவிர இன்னொரு நபர் சார்ந்ததாக என்னுடைய சந்தோஷம் இருக்கக்கூடாதுன்றது தான் என்னுடைய கருத்து.
சரி, குறிப்பாக சமகாலத்திலே அதிகம் பேசப்பட வேண்டிய ஒரு விடயம், பலர் எதிர்நோக்கி கொண்டிருக்கிற சிக்கல் தன்மை சார்ந்த ஒரு உரையாடலாக இன்றைய makkal mandram நிகழ்ச்சி விரிவடைந்திருக்கும் என்கின்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. இன்றைய makkal mandram நிகழ்ச்சிக்காக தங்களுடைய நேரத்தை ஒதுக்கி வருகை தந்திருந்த 3 அதிதிகளுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். மற்றுமோர் makkal mandram நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.